ஹரி ஓம் மகா காளி. பூம்புகாரில் ஓர் வணிக குடும்பத்தில் அவதரித்தாள் கண்ணகி. கணவன் கோவலனோடு மதுரைக்கு பயணமாகி அங்கே அநீதிக்கு எதிராக போர் புரிந்து நீதியை நிலைநாட்டி அதன் பின்பாக நீண்டதொரு பயணம் மேற்கொண்டு 14ஆம் நாள் இன்றைக்கு கேரள மாநிலம் குமிழிக்கு மேலே இருக்கிற வண்ணாத்தி பாறை என்று அழைக்கப்பட்ட அந்த நெடுவேல் குன்றம், அதன் உச்சியில் இருந்த ஒரு வேங்கை மரத்தடியில் நின்றபோது விண்ணுலகிலிருந்து கோவலன் பல்லக்கில் வந்து கண்ணகியை அழைத்துச் சென்றான். அந்த வண்ணாத்தி பாறையை அடியேன் வழக்கு சொல்லாக விண்ணேந்தி பாறை, விண்ணுக்கு அங்கிருந்து சென்றதினால் விண்ணேந்தி பாறை என்று சொல்வது வழக்கம். மானுட பிறப்பெடுத்த ஒரு பெண் தன்னுடைய தவ நெறியினால் ஜனங்கள் வழிபடும் தெய்வமாக இன்று நிலை பெற்று நிற்கிறாள். தமிழகத்தில் அவதரித்த கண்ணகிக்கு பெரிய வழிபாடுகள் இல்லாமல் போனது ஒரு வருத்தம் என்றாலும், அருகே இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தில் ஆற்றுக்கால் பகவதி, கொடுங்கலூர் பகவதி என்று எண்ணற்ற பகுதிகளில் பகவதியாக அந்த கண்ணகி போற்றப்படுகிறாள், வணங்கப்படுகிறாள். அதுபோல இலங்கையில் எண்ணற்ற இடங்களில் கண்ணகிக்கு வழிபாடுகள் இன்றளவும் நிலை பெற்று நிற்கிறது. மதுரை எரியுண்ட பிறகு கண்ணகி விண்ணுலகம் சென்றாலே, அதன் பிறகு பல இடங்களில் அவளுடைய நடமாட்டத்தை ஜனங்கள் காண்கிறார்கள். கேரளாவில் ஆற்றுக்கால் பகவதியாக இன்றைக்கு வழிபடப்படக்கூடிய அந்த கண்ணகி அங்கே ஒரு பெண் ரூபம் எடுத்து ஆற்றங்கரையில் துணி துவைத்துக் கொண்டிருந்த, குளித்து கொண்டிருந்த பெண்களிடம் பசிக்கிறது என கேட்டு, ஏதோ ஒரு பெண் வந்து நிற்கிறாள், பசி என்று கேட்கிறாளே என பொங்கல் வைத்ததாகவும், அந்த பொங்கலை ஏற்றுக்கொண்ட அவள் நல்வாக்கு தந்து மறைந்ததாகவும், அதுவே ஆற்றுக்கால் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை லட்சோப லட்ச பெண்கள் கூடி, பெண்கள் மட்டும் கூடி பொங்கல் வைக்கிற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக சில பல நிகழ்வுகள் கேரளாவிலும் நடந்திருக்கிறது, இலங்கையிலும் நடந்திருக்கிறது. இலங்கையிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவளுடைய சித்தாடல்கள் நிகழ, மானுட ரூபத்தில் அவள் அங்கு சென்று அங்கிருக்கும் மக்களோடு உறவாடி உரையாடுகிற போது இன்னது தனக்கு வேணும் என கேட்க அவர்கள் தர, அதன் பிறகு அவள் தான் இன்னார் என்று சொல்லி மாயமாகிற ஒரு நிகழ்வு பல இடங்களில் நடந்திருக்கிறது. இலங்கையில் வற்றாப்பாலை கண்ணகி அம்மன் மிக பிரசித்தி பெற்ற ஆலயம். அங்கே ஆண்டுக்கு ஒரு முறை நிகழ்கிற சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் கடல் நீரில் விளக்கேற்றுகிற ஒரு வைபவம் பிரசித்தி பெற்றது. விரத சம்பிரதாயங்களோடு பூசாரிகள் கடல் நீரில் சென்று பூஜை செய்து கடல் நீரை எடுத்து வந்து விளக்கேற்றுவர். அந்த விளக்கு சில நாட்கள் எரியும். அதுபோல இலங்கையின் வடபகுதியில் யாழ் மாவட்டத்தில் தொண்டைமானாறு ஆற்றங்கரையில் அமைந்திருக்கிற எந்நிதியும் தருவான் செல்வ சந்நிதியான் எனும் முருகன் ஆலயத்தில் ஆண்டுக்கொரு முறை கண்ணகிக்காக நடு இரவில் ஜனங்கள் பொங்கல் வைத்து வழிபடுகின்றனர். முருகன் ஆலயத்தில் கண்ணகிக்கு ஒரு வழிபாடு நிகழ்கிறது. ஆண்டுக்கொரு முறை ஆணி பொங்கல் என்று அழைக்கப்படுகிற அந்த பொங்கல் நடு இரவில் பொங்கப்படுகிறது. அதாவது நடு இரவு 12 மணி அளவில் பொங்கல் வைக்கப்பட்டு அதன் பிறகு அது கண்ணகிக்கு படைக்கப்படுகிறது. காரணம், அந்த காலகட்டத்தில் கண்ணகி இலங்கையில் பல பகுதிகளில் தன்னை ஜனங்களிடம் அடையாளம் காட்டிக்கொண்டாள். மதுரை எரித்த கண்ணகிதான் இங்கு வந்திருக்கிறேன், எனக்கு பசிக்கிறது, எனக்கு தங்க இடம் வேண்டும், இவ்வாறாக பல இடங்களில் அவள் கேட்டிருக்கிறாள். அப்படி அவள் ஜனங்களோடு உறவாடிய உரையாடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் அந்த பகுதிகளில் அவள் ஆலயமாக இன்றளவும் வீற்றிருக்கிறாள். அவளுக்கு வருடாந்திர வைபவங்கள் மிக சிறப்பாக நடந்தேறுகின்றன. அதுபோல இந்த முருகன் ஆலய பகுதியில் இந்த ஊரில் அவள் வந்து அங்கு இருக்கக்கூடிய ஜனங்களோடு பேசுகிறாள். ஏதோ ஒரு அந்நிய பெண் நம் பகுதிக்கு வந்திருக்கிறாள் என ஆவலோடு பேசுகிறார்கள். இருள் சூழ்ந்து விடுகிறது. வெளிச்சம் வேணும் என கேட்கிற போது அதற்கென்ன, கடல் நீரை எடுத்து வந்து விளக்கேற்றுங்கள், விளக்கு எரியும் என்று சொல்லியிருக்கிறாள். அம்பாள் சொன்னது போல கடல் நீரை எடுத்து வந்து விளக்கேற்ற விளக்கு எரிகிறது. அதன் பிறகு அவள் பசி போக்க அவர்கள் பொங்கல் வைத்து படைத்துள்ளனர். அந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் வகையில் அவள் அமர்ந்து பேசியிருந்த ஒரு கல், அந்த கல்லை ஆலயத்தில் இன்றளவும் பூஜைக்குரிய கல்லாக வைத்திருக்கிறார்கள்.
அது மட்டுமல்லாமல் அந்த நிகழ்வை நினைவுபடுத்துவது போல இன்றளவும் ஆண்டுக்கு ஒரு முறை கடல் நீரிலிருந்து அந்த ஆலயத்தில் விளக்கேற்றி நள்ளிரவில் ஆலயம் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் எண்ணற்றோர் கூடி பொங்கல் வைத்து அம்பாளை வழிபடுகின்றனர். இலங்கையில் கண்ணகி வழிபாடு தமிழர்கள் மட்டுமல்லாது சிங்களவர்களும் பத்தினி தெய்யோ என்று வழிபடுகிறார்கள். இந்த கண்ணகி வழிபாடு ஒரு காலத்தில் மிக செல்வாக்கோடு திகழ்ந்திருந்த போது சைவ நெறி பற்றாளர் ஆறுமுக நாவலர் மிக கடுமையாக இந்த கண்ணகி வழிபாட்டை எதிர்த்து சிறு தெய்வமென இகழ்ந்து மானுட பிறப்பெடுத்தவளுக்கு ஆலய வழிபாடு எதற்கென்று ஓயாமல் எதிர்பிரச்சாரம் செய்து அந்த வழிபாட்டுக்கு எதிராக பல தடைகளை உருவாக்கி இருக்கிறார். ஆனாலும் அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் அந்த ஆதிகால பாரம்பரியம் தலைமுறைகளை கடந்து வரக்கூடிய இந்த ஜனங்கள் தங்கள் மூதாதையர்களுடைய அடியை ஒற்றி கண்ணகி வழிபாடை இன்றளவும் கைவிடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றனர். கண்ணகி ஒரு பேசும் தெய்வம். அந்த தெய்வத்திற்கு அடியேன் ஓர் பாமாலை ஏற்றினோம். சிலப்பதிகாரத்திலிருந்து சொற்களை தேர்ந்தெடுத்து அந்த சொற்களையே கொண்டு ஒரு பாமாலை தொடுத்து அவளுக்கு சமர்ப்பணம் செய்தோம். அந்த பாமாலையை அச்சிட்டு பலருக்கு அடியேன் வழங்கினோம். எண்ணற்றோர் அக்காலகட்டத்தில் அந்த பாமாலையை அனுதின ஜபமாக மாற்றி வைத்தனர். ஒரு 5000 அன்பர்களுக்கு நாமே வழங்கியிருக்கிறோம். அந்த பாமாலையை அடியேன் தற்போது உங்களுக்காக பாடுகிறேன். பொற்றொடி நங்கையே பூம்புகார் பாவையே, சேயிலை தெய்வமே கோமகள் குலமே, அணங்கே அம்மையே கோமடந்தையே, குலமகளே பொற்கொடியே இமையோர் இளங்கொடியே, நெய்தல் நிலத்து நாயகியே வீரபத்தினியே, கற்பின் கொழுந்தே பொற்பின் செல்வியே, சிறுகுடியோரின் குலமுதற் கிளத்தியே, ஏவல் தெய்வமே இணையில்லா குற்றம் கொண்டவளே, தீமுறை செய்தவளே திருமா பத்தினியே, ஆயிலை கோட்டத்தில் அரசுகள் அடிபணியுமே, உன் மூவாமேனியின் திருமுகமோ அடியார்களுக்கு அருள்மழை பொழியுமே. வேங்கை அடியில் நின்று விண்புலம் சென்றவளே மங்கள தேவியே, உன் சிலம்பு சீரடி பற்றி தொழுகிறோம், மனை காத்து குளம் தலைக்க அருள் செய்க கண்ணகி தாயே. ஓம் மங்கள தேவி சரணம். ஓம் பத்தினி தாயே போற்றி.